அப்படி கேட்கக்கூடாது சார் அப்படி கேட்கறது அநாகரிகமான ஒரு விஷயம் ஒரு பொண்ணு பையன் உட்கார்ந்து இருந்தா வந்து ஹஸ்பண்ட் அண்ட் வைஃபா லவர்ரான்னு கேக்குறதே அநாகரிகமான ஒரு விஷயம் நானால என்ன பீச்ல ஹஸ்பண்ட் அண்ட் தான் உட்கார்றணும் அவசியம் கிடையாது ஒரு பொண்ணு பையனா உட்கார்ந்தா ஹஸ்பண்ட் அண்ட் தான் இருக்கணும் அவசியம் கிடையாது சார் இல்ல ஒரு பொண்ணு பையன் இருந்தா ஹஸ்பண்ட் அண்ட் வைஃபா ஏன் சார் கேப்பீங்க ஹஸ்பண்ட் அப்புறம் வைஃப் என்ன கேக்குற ஹஸ்பண்ட் அண்ட் வைஃபை இல்ல என்ன பண்ணுங்க ஏன் ஏன் இருக்க கூடாது சட்டமா இருக்கக்கூடாது சட்டமா பீச்சு தனியாக உட்காக்க சட்டமா தப்பு தான் எது இருக்கா இல்ல இது இருக்கான்னு கேக்குறேன் என்ன பண்ணுவீங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க